Hello viewers, welcome to my channel. நாம் வந்து இன்றைக்கி ஆட்டு குடல் பிரியாணி செய்ய போகிறோம்.
இந்த மேலே இருக்கிற தோலில் மட்டும்தான் வந்து பிரியாணி செய்யலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஆயில்.
பச்சை மிளகா.
வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம். போதுமா?
தக்காளி,
உப்பு,
உப்பு,
ஆட்டுக்குடல் போட்டுக்கலாம். ஆல்ரெடி 3 to 4 time wash பண்ணிட்டோம்.
சுடுதண்ணி,
இப்போ ஹாட் வாட்டரில் போட்டு எடுத்துக்கலாம்.
மிளகாத்தூள், குடல் கறி.
நல்லா வதங்கி வருது. ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும், தண்ணி ஊற்றிக்கலாம்.
உப்பு போட்டுக்கலாம். கறிக்கெல்லாம் வேகட்டும்.
சால்ட், அரிசி போட்டுக்கலாம்.
நல்லா வெந்து வந்துடுச்சு.
ம்
இது தண்ணி இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா தம் கட்டிட்டா சரியாக போகும்.
ம் சரிம்மா.
தம் கட்டிடலாம்.
தீ குறைச்சிட்றியா?
தீ குறைச்சி
தம் கட்டியாச்சு. சூப்பராக வந்துக்குது.
பல பலன்னு தாங்க.
கொஞ்சம் தண்ணி இழுத்துக்கணுமோ?
இல்லை, சரியாக போச்சு, வெந்துட்டு.
ஓகே.
ஓகேம்மா, அவ்வளோதான். தட்டில் போடுமா, அப்பாவுக்கு போட்டு சாப்பிட்டோம். நல்லா சூப்பராக வந்துக்குதும்மா பிரியாணி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறோம். சும்மா ட்ரை பண்ணி பார்த்தோம் எப்படி இருக்குதுன்னு. நல்லாவே வந்திருக்கு. எப்படிம்மா இருக்குது பிரியாணி?
சூப்பராக இருக்குது பிரியாணி. கறியும் நல்லா வெந்துட்டுக்குது.
ஃபஸ்ட் டைம் இதுதான் ட்ரை பண்ணோம், நல்லா வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.